சரி, இப்போ வாணியம்பாடி முன்னாள் அமைச்சர் வந்து உங்க மேல பகிரங்கமா குற்றம் சாட்டிருக்காங்க. நீக்கப்பட்டதுக்கு நான் தான் காரணம், நீங்க தான் காரணம், இந்த மாதிரி அமைச்சர் வீரமணி தான் நீக்கிட்டாரு அப்படின்னு பகிரங்கமா குற்றம் சாட்டிருக்காங்க.
நான் அதாவது நிலோஃபர் மாற்றிருக்காங்க.
அது ஊழல் குற்றச்சாட்டுல அவர் மாட்டிருக்க மாதிரி அவங்க உதவியாளர் கொடுத்துருக்காங்க.
அவங்க அது உதவியாளர் ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. அது எந்த அளவில் உண்மைன்னு எனக்கு தெரியல. அதை வந்து போய் போலீஸில் அவங்க போலீஸ் மூலியமா அவங்க என்ன பண்றாங்களோ அது அவங்க முடிவு பண்ணிப்பாங்க. மற்றபடி அவங்க கட்சியிலேருந்து எடுத்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்சிக்கு வந்து எப்போ அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலையோ, போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கலையோ, அப்பவே கட்சிக்கு எதிர்ப்பாயிட்டாங்க அவங்க. அப்பவே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய பூத் இருக்கு, அவங்களுடைய வார்டு இருக்கு நகரத்துல. அந்த வார்டுல பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு, ஒரு வார்டுல வந்து ஒரு பூத்துல ரெண்டு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஒரு ஓட்டுல ஒண்ணுத்துல வந்து பன்னெண்டு ஓட்டு வாங்கிக்கிறாங்க, ஒண்ணுத்துல பதினாறு ஒண்ணு வாங்கிக்கிறாங்க, ஒருத்தர் முப்பத்தொன்னு வாங்கியிருக்காங்க. அப்ப அவங்களுடைய செயல்பாடு எந்த அளவுல இருந்திருக்குது பாத்துங்க. இது ஒன்னே போதும் அவங்கள கட்சியிலிருந்து எடுத்துக்கு. ஒரு பூத்துல ரெண்டு ஓட்டு வாங்கியிருக்காங்க, ஒரு பூத்துல பன்னெண்டு, ஒரு பூத்துல பதினாறு, ஒரு பூத்துல முப்பத்தொன்னு வாங்கியிருக்காங்க. இப்படி வாங்கியிருக்கக்கூடிய இவங்க இவங்க எந்த அளவுல தேர்தல் பண்ண எல்லாமே அவங்களுடைய பண்டு பூரா எம்எல்ஏ நிதியை கொண்டு போய் பூராவுமே முஸ்லீம் மதிக்கக்கூடிய வாணியம்பாடி நகரத்திலேயே முழுமையா செலவழிச்சாங்க. நான் அப்ப கூட அட்வைஸ் பண்ணேன், நகரத்தை வந்து அவங்க நீங்க பண்றீங்க, கிராமத்து மக்கள் அதை எதிர்பார்க்கறாங்க, கொஞ்சம் கிராமத்துக்கு கூட செலவழிங்கன்னு சொல்லும் போதெல்லாம் அவங்க அதை வந்து செவி கொடுக்கல. அந்த நேரத்தில் அவங்க தானும் அமைச்சர் தானும் அமைச்சர்னு சொல்லிட்டு அவங்க என்ன கட்சி வேற, அமைச்சர்ன்றது வேற, கட்சியுடைய நடவடிக்கை வேற. இதுக்கெல்லாம் வந்து அன்னைக்கு கொஞ்சம் செவி சாய்ச்சிருந்தா அவங்க வந்து பேர் நல்ல பேர் எடுத்துருக்கலாம், தொகுதியில மீண்டும் நின்று ஜெயிச்சிருக்கலாம். எல்லாம் அவங்களுக்கு அந்த நேம் அங்க வந்து அவ்வளவு ஒன்றும் சரியா இல்லாததுனால நம்ம வெற்றி வாய்ப்பை இழந்துடுமோன்றதுனால தான் அவங்களுக்கு சீட்டை வந்து மறுக்கப்பட்டது தவிர அது அது தலைமை தான் முடிவு பண்றதை தவிர நானா முடிவு பண்ண தலைமை தான்.
உங்களுடைய உந்துதல் எதுவும் இல்லை. உங்களுடைய உந்துதல் எதுவும் இல்லை.
கண்டிப்பா இந்த டிஸ்ட்ரிக்ட் மினிஸ்டர்ன்றதுனால கண்டிப்பா என்னையும் கேட்பாங்க இல்லைங்களா, எந்த அளவுல அவங்க வெற்றி வாய்ப்பு கண்டிப்பா இல்லைன்றதை நான் தெரிவிச்சிருக்கேன் தலைமையில. அவங்க பாராளுமன்ற தேர்தல் வாணியம்பாடியில் தான் இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு மைனஸ் ஆனதுனால தான் எல்லாம் ஆம்பூர்ல கூட பிளஸ் ஆயிடுச்சு, வாணியம்பாடியில மைனஸ் ஆயிடுச்சு.
ஆனா உங்களுக்கு
அதனால நம்ம வந்து வெற்றி வாய்ப்பை இழந்தோம். அந்த எட்டாயிரம் ஓட்டுல தோத்தது வந்து வாணியம்பாடி தொகுதி எல்லாத்தாலும் லீடிங் வந்தது.
எம்பி.
வாணியம்பாடி வந்த போது தான் அந்த எட்டாயிரம். அந்த அளவுக்கு இந்த அம்மா வந்து தொகுதியில பேரை கெடுத்து வச்சுக்கினாங்க. இந்த அம்மாவுடைய அந்த செயல்பாடு குறைவா இருந்து இவங்களுடைய கட்சி என்னன்னு தெரியல. இவங்களுக்கு வந்து மந்திரி பதவி மட்டும்தான் கண்ணுக்கு தெரிஞ்சதோ, கட்சியை பத்தி கவலைப்படல, கட்சிக்காரனை பத்தி யோசிக்கல. இதனால்தான் அவங்களுக்கு வந்து கெட்ட பேர் உருவாச்சு, மக்கள் மத்திய எதிர்ப்பு அதிகமாச்சு. இதெல்லாம் மாவட்ட செயலாளருக்கு தான் தெரியும்.
இவங்க வந்து எந்த அளவுல வந்து இவங்களுடைய ஆதரவு இருக்கு, கட்சிக்காரங்களுடைய மேல கட்சிக்காரங்க இவரை ஏத்துக்கிறாங்க ஏத்துக்கிறாங்க என்கிட்ட தான் ரிப்போர்ட் வரும். அந்த அளவுல அவங்கள வந்து முழுக்க முழுக்க புறக்கணிக்கப்பட்டார்கள் கட்சிக்காரங்க மத்தியில. அதனால தான் இன்னைக்கு வந்து இப்போ அந்த கட்சிக்கார அவங்க எடுத்தாங்க, கட்சிக்காரங்க இவங்க போயிட்டு எல்லாரையும் கூப்பிடுறாங்க, திமுக போறதுக்கு வாங்க வாங்கன்னு பல பேர்கிட்ட கூப்பிட்டு இருக்காங்க. ஆனா யாருமே போல. இவங்க போயிட்டு தேவராஜ் அவரு மாவட்ட செயலர், திமுக மாவட்ட செயலர் வீட்டுல இருக்காரு. இந்த அம்மா போயிட்டு சால்வை போட்டு வராங்க, அவங்களே பேட்டியில் கொடுக்குறாங்க. அதே அதுக்கு மறுநாள் பாத்தீங்கன்னா ரெண்டரை மணிக்கு கோட்டூர்புரம் அவரு மினிஸ்டர் வீட்டுல, அவரு துரைமுருகன் மினிஸ்டர் வீட்டுல இருக்காங்க. அப்ப எப்படி இவங்களை எடுக்காத விட்டுருவோம்?
சரி, இப்போ பல தடவை பல இடத்துல வந்து இது வீரமணி தான் எனக்கு காரணம், என்னுடைய கட்சி நான் வெளியே போனதுக்கு பகிரமா குற்றச்சாட்டா பல தடவை சொல்றாங்க. இது மாதிரி அவன் சொல்லினே இருக்கலாம், அவன் மேல ஏதாவது நீங்க அவதூறு வழக்கு ஏதாவது ஏதாவது சாட்சி இல்லாத அவதூறு வழக்கு ஏதாவது போட போறீங்களா?
சரி சரி அவ்வளோ கே இல்ல இல்லம்மா, அது மாதிரி அவ்வளோ வந்து நம்ம வந்து அது வந்து ஒரு பெரிய பொருட்டாவே நான் எடுத்துக்கல. இன்னைக்கு வந்து நான் அதை பத்தி யார்கிட்டயும் நான் பேட்டி கூட நீங்க கேட்டதுனால இப்ப சொல்றேன். நீங்க இப்ப நீங்க நிலோஃபர் கபில பத்தி கேட்டதுனால தான் சொல்றேன். ஏன்னா அது ஒரு பொருட்டாவே நான் எடுத்துக்கல. ஏன்னா அந்த அம்மா வந்து சாதாரண ஒரு போன போன என்ன பண்ணாங்க அம்மா, ரெண்டாயிரத்தி பதினாலுல சீட்டு கொடுக்கும்போது அம்மா என்கிட்ட கூப்பிட்டு, ஏன் உனக்கு வேற ஆள் கிடைக்கலையா இந்த அம்மா கொடுக்குற அப்படின்னாங்க. அம்மா கொஞ்சம் இவங்க சேர்மன் ஆயிருந்தாங்கம்மா, கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருக்கு, நல்லா செய்வாங்கம்மா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு முன்னால் தான் அவங்க சீட்டு, இல்லைன்னா அந்த அம்மாக்கு இல்லை சீட்டு அப்பவே. அந்த அளவுக்கு அந்த அம்மா கிட்ட அந்த அளவு ரெக்கமெண்ட் பண்ணி தான் பண்ணி தவிர அந்த அம்மாவுக்கு நம்ம நாள் தான் சீட்டு இல்லைன்றதெல்லாம் இப்போ உண்மைதான். நான் அதுக்கு வந்து மேல ரெக்கமெண்ட் பண்ணல, ஏன்னா அவங்களுக்கு எதிர்ப்பு அதிகமா இருக்கு. அதனால அவங்களுக்கு கொடுத்த வெற்றி வாய்ப்பு இன்னைக்கு செந்தில் கொடுத்ததுனால அவன் யங்ஸ்டர் பையன் பொறியியல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கான், ஓரளவுக்கு நல்லா இப்போ நல்லா ஜெயிச்சு வந்துட்டாப்புல, ஈஸியாக ஜெயிச்சு வந்தாப்புல. இன்னைக்கு அந்த தொகுதியை நம்ம தக்க வச்சுக்கணும்.